Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எளிமையான மகாலட்சுமி பூஜை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கம்பல்சரியாக நம்ம அகல் விளக்கு தான் எடுத்து வச்சுக்கணும். மற்ற விளக்கு நம்ம வீட்டில் இருந்தாலும் சில பூஜைகள் செய்யும்போது நம்ம அகல் விளக்கில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால தான் நான் அகல் விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பூக்கள் கம்பல்சரியாக வேணும். அதனால் மஞ்சள் பூ எடுத்து வச்சுக்கோங்க. தாமரை பூ கிடச்சின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். எனக்கு தாமரை பூ கிடைக்கலங்க. இன்றைக்கி மகாலட்சுமி படத்துக்கு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு கீ கீழே வந்து ஒரு பலகை வச்சு அது மேலே வந்து ஒரு துணி விரித்து தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது கிழக்கு பார்த்து வைக்கிறது விசேஷம், அதுலேயும் வடக்கு பார்த்து நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குபேர திசை வடக்கு திசையை நம்ம வடக்கு பார்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நான் வடக்கு பார்த்து தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த எப்படி வசதியோ அது மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது கிழக்கு வடக்கு இது ரெண்டில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வச்சுருக்கேன். தாலிக்கயிறு மஞ்சள் குங்குமம் வச்சு குங்குமம் வச்சுருக்கேன். அதே போல் கொஞ்சம் நம்ம பூக்கள் வைக்கணும். எப்பொழுதுமே சாமி படங்களுக்கு மட்டுமே நம்ம சில பேர் பூக்கள் வச்சுட்டு விட்டுருவோம். அப்படி இல்லை, இந்த மாதிரி தாம்பூலத்துலேயும் நம்ம கொஞ்சம் பூ வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சள் வச்சுருக்கேன். அதே மாதிரி குங்குமமும் வச்சுக்கோங்க. கம்பல்சரியாக மஞ்சள் குங்குமம் தாலிகயிறு இது எல்லாமே மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு கோலம் விட்டு தான் நான் அதில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பூக்கள் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம சாமி படத்துக்கு வச்சுக்கிற பூக்களை தாண்டி அந்த தாம்பூலத்தில் நம்ம எப்பொழுதுமே கொஞ்சம் பூக்கள் வைக்கணும். நம்ம கோவிலுக்கு போகும்போது மாலை கொடுப்போம், மாலை கட்டிட்டு போவோம். அதே மாதிரி பூக்களும் உதிரி பூக்கள் தனியாக வைக்கணும். கீழே நான் வந்து ஒரு தாம்பூலம் வச்சுருக்கேன். அந்த தாம்பூலத்தில் நல்லா கோலம் போட்டு வச்சுருக்கேன். பச்சரிசி மாவில் தான் கோலம் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. என்கிட்ட ஸ்டாண்டு இருக்கிறதுனால நான் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த கோலத்து மேலே நீங்கள் அகல் விளக்கு வச்சுக்கலாம். நான் இது ஏற்க ஏற்றுற விளக்கு, அதனால் கொஞ்சம் இப்படி இருக்குது. நம்ம இந்த மாதிரி பூஜையை வந்து ரெண்டு வேளையும் வெள்ளிக்கிழமை காலையிலையும் செய்யலாம் அல்லது மாலை நேரத்துலையும் செய்யலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு நெய்யும் விட்டுக்கலாம், அதே மாதிரி நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். நான் அந்த வாட்டி நெய் விடலை, நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ரெண்டு திரி, நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி ரெண்டு திரி, அதுவும் பஞ்சு திரியாக போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் பஞ்சு திரியாக போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே கண்டினியூவாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் பஞ்சு திரி போட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக நான் கொஞ்சம் கற்கண்டு வச்சுருக்கேன். நான் காலையிலே வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டேன், நைவேத்தியம் பண்ணிட்டேன். அதனால் இப்போ மாலையில் நான் ஈவினிங் தான் செய்கிறதுனால நான் கொஞ்சமாக கற்கண்டு வச்சுக்கிறேன். கற்கண்டு கம்பல்சரியாக வச்சுக்கணும். ஏதாவது ஒரு இனிப்பு வைக்கிறதுக்கு நம்ம கற்கண்டு வச்சுக்கோங்க. நான் எப்பொழுதுமே வீட்டில் பூஜை அறையில் இருக்கிறதுனால நான் கற்கண்டு வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, முந்திரி திராட்சை எது இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் கற்கண்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சுக்கிரனுக்குரியது இல்லையா, அதனால் விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு நான் பூஜைலாம் முடிச்சுட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வெள்ளிக்கிழமை ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இப்போ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பதினோரு முறை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக்குன்னு நம்ம நல்லா மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் நினச்சி மற்ற எதுவுமே நினைக்கக்கூடாது. அந்த வேண்டுதலை மட்டும் நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் ஒரு அமைதி, பொருளாதார நிலை நல்லா மாற்றம் ஏறுறதை நீங்களே உணர்வீங்க. உங்களுக்கு காலையில் செய்ய முடியல அப்படின்னா ஈவினிங் செய்யுங்க. அதாவது ஆறு மணிக்கு மேலே நம்ம விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் இதை செய்யலாம். இல்லை காலையிலேயே உங்களுக்கு செய்ய முடியுதுனாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் செய்யலாம். நான் இந்த வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டேன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை செய்ய மாட்டேன். அதுக்கு அடுத்த நாள் டைம் இருந்துச்சுன்னா அந்த டைம் செஞ்சுக்கேன். மேக்ஸிமம் இதே வெள்ளிக்கிழமை தான் செய்யணும், இந்த மாதிரி தான் செய்யணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.